சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம்.
நாளீகேர பிரதாத்வேகம் விஜனானாமபஹாரிணே
தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். திருமுறையாலிசை சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். கூடிடும் தமிழ் சைவ முன்னேற்ற சங்கம். திருமுறையாலிசை திருமுறையாலிசை தமிழ்மறை பாடிய திருவடியார்தமை என்னும் குரு வழிபாடென் மனமுடன். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம்.
திருமுறையாலிசை சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றியே உலகை அணைத்திடும் சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சிவாய ஓம் நம சிவாய. நால்வர் தமிழை நாளும் பொழுதும் நாவினில் ஏற்றும் சங்கம். நால்வர் நெறியில் கலையாய் பணியாய் ஈந்திடும் சங்கம். நால்வர் பெயரில் கலைக்கூடம். தாய் நாட்டில் பணி செய்ய ஒரு கோட்டம். நாளும் முதியோர் நலன் காக்கும் நோக்கில் அவர்க்கும் ஒரு கூட்டம். நாளும் முதியோர் நலம் காக்கும் நோக்கில் அவர்க்கும் ஒரு கூட்டம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். கலசம் என்றொரு கவசம் அது அலசும் அறிவியல் முழுதும். கலசம் என்றொரு கவசம் அது அலசும் அறிவியல் முழுதும். இளைய தமிழர் முன்னேற்ற சங்கம் சைவ முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம். சைவமும் தமிழும் வையத்தில் ஓ தமிழ் சைவ முன்னேற்ற சங்கம்.
சைவ முன்னேற்றச் சங்கம். மெய்யறிவோடிடம் சந்ததி வாழ்ந்திட கைத்தர வளர்ந்ததி சங்கம். சைவ முன்னேற்றச் சங்கம். தையலோர் பாகமாய் தில்லையில் ஆடிடும் ஐயனை சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். சைவ முன்னேற்ற சங்கம் இது தமிழர் முன்னேற்ற சங்கம். தில்லை கூத்தனை உள்ள தேற்றி உலகை அணைத்திடும் சங்கம். தில்லை கூத்தன்.
கமல விரோச்சன கதன விநாசக ஹிருதய பிலாச்சித்த பாலய மாம். கமல விரோச்சன கதன விநாசக ஹிருதய பிலாச்சித்த பாலய மாம். கமல விரோச்சன கதன விநாசக ஹிருதய பிலாச்சித்த பாலய மாம். மாதவ கேசவ ஷாமல ஸ்ரீ முரளீதர ஹரி பாலய மாம். மாதவ கேசவ ஷாமல ஸ்ரீ முரளீதர ஹரி பாலய. மாதவ நந்த குமாரா நர்த்தன சுந்தர கோபால, நர்த்தன சுந்தர கோபாலா, நர்த்தன சுந்தர கோபாலா. கோவிந்தா ஹரி கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா கோபாலா ஹரி கோபாலா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோபாலா ஹரி கோபாலா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோபாலா.
Hari.
Thillai வாழந்தனர் தமடியார்க்குமடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரி பொலி குன்றையார் விரல் மென்றற்கடியேன். அல்லிமன் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் அவ்வுயிர்க்கும் இயல்பானால் சாலலோ. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூர்கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி கொன்றே சேத்தத்துள் தேத்திக்கும் தேனே. அலிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரம் காக வெளிவளர் தெய்வ கூற்றுகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் மந்தருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமேடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லாண்டிற்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த சோதி.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்று ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்று வள்ளியே மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமலர்ந்த தனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. கடல் வைப்பினும் தம்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடு.
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமறிந்த தனைத்தும் அறிந்திடும் வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே.
மகிழ்வூட்ட வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான மாலை வணக்கங்கள். சங்கத் தலைவர் திரு சோதிரட்னம் நிரஞ்சன் அவர்கள், போசகர்கள், காப்பாளர்கள், திட்டச் செயலாளர்கள் அனைவருடனும் இணைந்து இந்நிகழ்வை ஆரம்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய விழாவின் பிரதம விருந்தினராக வருகை தந்துள்ள சட்டன் கவுன்சிலர் டாக்டர் பரம் நந்தா அவர்களே, உங்கள் வருகை எங்கள் விழாவை மிகவும் உயர்வுறச் செய்துள்ளது என்பதில் ஐயமில்லை. உங்களை எமது சங்கத்தின் சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். எமது சிதம்பரேஸ்வரர் ஆலயத்துடன் நீண்டகால நெருங்கிய பிணைப்பை கொண்ட லண்டன் ஸ்ரீ முருகன் கோயில் தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் மற்றும் காப்பாளர்கள் அனைவரும் வருகை இருக்கிறார்கள். அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். இவ்விழாவிற்கு ஆன்மீக சுவை சேர்க்கும் புனித ஆசியுரைகளை வழங்க வருகை தந்துள்ள எமது சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத சிதம்பரேஸ்வரர் ஆலய குருக்கள் சிவஸ்ரீ தேவசேனாதிபதி குருக்கள் அவர்களே, லண்டன் ஸ்ரீமுருகன் கோயில் பிரதம சிவாச்சாரியர் கைலை சிவஸ்ரீ நாகநாதம் சிவம் குருக்கள் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். ஆகிய அந்தண பெருமக்களையும் சங்கம் கரங்கூப்பி வரவேற்கிறது. இன்றைய விழாவின் சிறப்பாக நாற்பத்தெட்டு விளக்குகளேற்றி விழாவை தொடங்கிய நாற்பத்தெட்டு பெண்மணிகள், நால்வோர் நால்வர் மூத்தோர் சங்க அங்கத்தினர், அன்னை சிவகாமி மாதரணி அங்கத்தவர்கள் ஆகியோரையும் நன்றியுடன் வரவேற்கிறோம். சங்கத்தின் முதற் பிள்ளை என கருதப்படும் நால்வர் தமிழ்கலை நிலையத்தின் தலைமை ஆசிரியர், பாடசாலை செயலாளர், தமிழ்மொழி ஆசிரியர்கள், நுண்கலை ஆசிரியர்கள், மாணவ மணிகள், பெற்றோர்கள், குடும்பத்தினர் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இணைய வழியில் சமயம் மற்றும் பன்னிசை வகுப்புகளை சிறப்புற நடத்தும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் சங்கம் மனமுவந்து வரவேற்கிறது. அதேபோல யோக நிலையம், அறிவொளி வளையம், கலசம் சஞ்சிகை, ஆசிரியர் குழாம், தோரணம் மின்னஞ்சலிதழ் அன்பர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். இந்நிகழ்வை சிறப்பிக்கும் கலை நிகழ்ச்சிகளுக்காக வருகை தந்திருக்கும் நால்வர் தமிழ்கலை நிலைய நடன ஆசிரியர் பரதசூடாமணி ஸ்ரீமதி ரஜி மோகனராஜ் அவர்களே, வீணை ஆசிரியர் சங்கீத வித்துவான் ஆச்சாரிய கலாச்சக்கர விருது பெற்ற ஸ்ரீமதி செந்தில் செல்வி வாமனானந்தன் அவர்களே, உங்களை சங்கம் மனமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. மேலும் என்பீல்ட் ராகவத்தினி சங்கீத பாடசாலை ஆசிரியர் ஸ்ரீமதி பாகேஸ்வரி பாஸ்கரன் அவர்களின் மாணவ சிறுவர் சிறுமிகளையும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களையும் மனமார வரவேற்கிறோம். இன்று சங்கத்தின் சிறப்பு நிகழ்வாக இடம்பெறும் இளைய தலைமுறையினருக்கான யங் இன்ஸ்பயர்ட் விருது பெற வந்திருக்கும் இளங்கலைஞர்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இறுதியாக சங்க அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள், ஆலயங்கள், பாடசாலைகள், நிறுவனங்கள், குடும்பத்தினர், நண்பர்கள் என அனைவரையும் சங்கம் முழு மனதோடு வரவேற்கிறது. இந்நிகழ்ச்சி சிறப்பாக நிறைவேற இறைவனின் அருளை வேண்டிக் கொண்டு நீங்கள் அனைவரும் கடைசி வரை இருந்து எமது நிகழ்வை கண்டுகளித்து நடைபெறும் மதிய போசனத்திலும் சாரி இரா போசனத்திலும் கலந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.